கவுந்தப்பாடி அருகே கீர்த்தி தாமரை குடும்பத்தில் ஜெமினி எனும் இணையதளத்தில் கணவனுக்கு மனைவியை மாற்றி மாற்றி கொடுத்ததால் கோபமடைந்த மனைவி கிருத்திகா கணவனை அடித்து வெளுத்து வாங்கிய சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. நடந்தது என்ன?
Flashback.
மாமா, நம்ம பக்கத்து வீட்டு சரசா இருக்கிறாளோ, அவளுமே இந்த வனஜாலுமே ஸ்டேட்டஸ்ல அவ்வளவு புருஷன் இருக்கிற மாதிரி வித்தியாச வித்தியாசமா போட்டோ வச்சு பாட்டு வைக்கிறாங்க.
பட்டு, இதெல்லாம் சால்ட் வாட்டர் சப்ப மேட்ரு. ஐயா கில்லி எல்லாமே பண்ற மாதிரி போ. இந்த படம் போடலாமா?
Okay okay. எந்த எடு விட்டு சிரிக்குவா?
பட்டு, அட இது பேஸ் மட்டும் மாறிடுச்சு பட்டு. சேலஞ்ச் போட்டோ கொடுக்குற வேற போட்டோ.
வேற போட்டோ குடு.
சரி. ஐயோ, செம்ம ஸ்டைல். அம்மா, பட்டு, இது எம்பர் போட்டோ கரெக்டா இருக்குது. உங்களோட மூஞ்சி மட்டும் ஏதோ கொஞ்சம் டிங்கரிங் பங்கரிங் பண்ணுது பட்டு. அடுத்த போட்டோ பக்காவா மேட்ச் ஆகுது, பார்க்கலாமா?
சரி.
பார்த்தலாம்.
என்ன ஜல்லூத்தி திரியிற? ஏன் நல்லா புரிஞ்சிருச்சு. கூகுள்ங்கிறது உலகத்துல இருக்கிற எல்லா விஷயத்தையும் வந்து கரெக்டா சொல்லு. ஆனா நீ எவ கூட ஊர் ஊரா போய் சுத்திக்கிற, அதான் எம்மோட போட்டோ காட்டாம அவ போட்டோ வந்துட்டு இருக்குது.
மேலும் இது போன்ற இணையதளத்தில் தங்களின் சுய விவரம் மற்றும் புகைப்படங்களை பகிர வேண்டாம் என்று காயம் பட்ட கணவர் கண்ணீர் மல்க கேட்டுக்கொண்டார்.